ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படின்னாக்கா பூண்டு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பூண்டு மிளகு குழம்பு. இந்த குழம்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து முருங்கைக்காய் இதோட சேர்த்து போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு பூண்டு வச்சுருக்கேன். அதாவது என்னென்னா இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, நான் காட்டுறேன்ல, இந்த பூண்டை வந்து நம்ம வந்து எண்ணெயில் வதக்கி இதை நம்ம அரைச்சிக்கணும். அதேமாதிரி ஒரே ஒரு வெங்காயம், இது சின்ன வெங்காயம்னா ஒரு மூணு நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம்னா ஒரே ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம். ஏன்னா இந்த ஃப்ளேவரை வந்து இது வந்து இது பண்ணிடும். அதனால் இது கம்மியான வெங்காயம் இருக்கட்டும் போதும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, இதையும் நம்ம வந்து வதக்கி அரைக்க போகிறோம். அப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதையும் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி இது எல்லாமே நம்ம வந்து அரைக்க வேண்டிய பொருள் இதெல்லாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு பொடி பண்ண போகிறோம். இது வந்து வத்த குழம்பு பொடி ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம பாரம்பரிய முறைப்படி பண்ணோம்னா இந்தமாரி பொடிகள் ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக இருக்குது. அந்தமாரி நம்ம தனித்தனியாக அந்தந்த பொடிகளை பண்ணால் மட்டும்தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கொடுக்கும். அப்படி தான் நம்மளோட பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பொடியை பண்ணால் தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பூண்டு மிளகு குழம்புக்கு வந்து இந்த பொடி தான் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், மிளகு வந்து ஒரு கால் டீஸ்பூன், ஜீரகம் ரொம்ப கம்மியான அளவு, வெந்தயம் ஒரு ஸ்பூன், தனியா ரெண்டு ஸ்பூன், ஒரு நாலஞ்சு வர மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது கூட நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து நம்ம போடுவோம்ல, வீட்டில் நம்ம ரெடி பண்ண சாம்பார் மிளகா பொடி, அது வந்து நம்ம க எவ்வளோ நமக்கு தேவையான அளவோ அந்த அளவு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம், போட்டுக்கலாம். அப்புறமா இந்த பொடி பண்ண இந்த பொடியோடு நம்ம சேர்த்து வந்து இந்த தேங்காயையும் ஃப்ரை பண்ணி நம்ம வந்து அரைக்க போகிறோம். தேங்காய் கடைசியாக நம்ம வந்து அதாவது கால் மூடி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ரொம்ப தேங்காய் வைக்க வேண்டாம், டேஸ்ட் மாறிடும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி குழம்பு தாளிக்கிறது அப்படிங்கிறத காட்டுறேன். நம்ம வைக்க போகிற குழம்புக்கு தேவையான அளவு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ், ஒரு ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு வந்து நான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். வெந்நீரில் ஊற வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சீக்கிரமாக கரைஞ்சிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நான் ஒரு கடாய் எடுத்து வச்சிட்டேன். இப்போ இந்த கடாயில் வந்து நம்ம எண்ணெய் போட்டு எண்ணெய்லாம் வதக்கிக்கலாம் அப்படிங்கிறத காட்டுறேன். ஆக்சுவலி இதை ட்ரையாக நம்ம பொடி பண்ண வேணாம். இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டே பொடி பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், அரோமா சூப்பராக இருக்கும். இதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை எடுத்து வச்சுட்டு இது கூட தேங்காயும் சேர்த்து நம்ம வந்து அரைக்கணும். அதுக்கப்புறமா தனியாக வந்து நம்ம வந்து இந்த ரெண்டாவதாக வந்து நம்ம இது வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஐட்டம் எல்லாமே நம்ம அரைக்கணும். ஒரே ஒரு வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு. எதுக்குன்னா பசங்க வந்து எடுத்து எடுத்து வைப்பாங்க பூண்டெல்லாம் இருந்ததுன்னா. இது மாதிரி நம்ம அரைச்சி சேர்த்துட்டோம்னா ஃப்ளேவரும் சூப்பராக இறங்கும். நம்ம கல்யாண வீடுகளெல்லாம் பூண்டு வத்த குழம்பு வைப்பாங்கல்ல, பூண்டு மிளகு வத்த குழம்பு, அது இந்த மாதிரி ஸ்டைலில் தான் பண்ணுவாங்க. அதனால் நம்ம இது மாதிரியே பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடைசியாக வெல்லம் சேர்க்கணும் நடுப்புற. இது வந்து நல்லா பொரியட்டும். நல்லா நல்லா ப்ரௌன் கலராக வரணும். அந்த ஸ்டேஜில் இதே எண்ணெயிலே நம்ம அந்த காயும் வறுத்துக்கலாம். பெருங்காயம் இதில் சேர்க்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக வேணால் கொஞ்சமாக சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இதில் பெருங்காயம் சேர்க்கறதில்ல வழக்கமாக. ஏன்னா பூண்டே வந்து நமக்கு வந்து வாயு கிடையாது, வாயு எடுத்துரும். அதனால் பூண்டு வந்து நல்லது தான். அதனால் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் பூண்டு வைக்கிறதுனால நான் பெருங்காயம் சேர்க்கறது கிடையாது. அந்த வாசனையை வந்து இது வந்து எடுத்துரும். அதனால் பூண்டு வேணாம். நல்லா வறுபடட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து அந்த நம்ம கடாயில் வறுத்தோம்ல அந்த தேங்காய், அந்த பொடி சாமான்கள் எல்லாமே, அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து தேங்காவை ஃபைனலாக போட்டு நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு வச்சிட்டோம். இது நல்லா காஞ்ச மிக்சி ஜார் தான். இது நல்லா ஆறணுன்னா நைஸாக இதை பொடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பேலன்ஸ் வச்சுருந்தோம்ல எண்ணெய், அதுலேயே வந்து நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, அந்த சின்னதாக ஒரு வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினோன்னா இதையும் சேர்த்து தனியாகவே நம்ம இதை அரைச்சிக்கணும் இன்னொரு ஜாரில். அது தனியாக அரைச்சிட்டு இது தனியாக அரைச்சிட்டு நம்ம வந்து எப்போ சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த டேஸ்ட்டு, குழம்போட டேஸ்ட்டே அடங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இதை நல்லா வதக்கிக்கலாம். நான் வதங்கினோன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வதங்கிடுச்சு நம்ம எடுத்து வச்சிருந்த காயெல்லாம். இது இந்த ஸ்டேஜ் வதக்கினா போதும். இது நம்ம ஏற்க மறுபடியும் வதக்குவோம்ல, அதில் கொஞ்சம் நமக்கு ரா ஃப்ளேவர் எல்லாமே போயிடும். அதனால் வந்து இது போதும். நம்ம அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதையும் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து அரைச்சிக்கலாம், ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெயில் தாளிக்க வேண்டியது இந்த குழம்புக்கு வந்து நம்ம என்னென்னா ரெண்டே ரெண்டு கடலைப்பருப்பு, ரெண்டு துவரம் பருப்பு, கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட வந்து வெந்தயம், கொஞ்சம் கடுகு, இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். இதெல்லாம் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அதோட சேர்த்து நம்ம வந்து வறுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பூண்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம வந்து கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். லைட்டாக அந்த பூண்டை வந்து எடுத்து போட்டு வதக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த முருங்கைக்காய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுது, அதுதான் இது. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அந்த பொடி சாமான்கள்லாம் அரைச்சி வச்சோம்ல அந்த விழுது இது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இது வதங்கட்டும். பூண்டு ரொம்ப வதங்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு மாதிரி இதுவாகிடும், ஸ்மெல் வந்து மாறிடும். நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். நம்ம சின்ன பூண்டில் கூட செய்யலாம். என்கிட்ட இப்போ பெரிய பூண்டு தான் இருந்தது, அதனால் அது போட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தது அதோட கொட்டிடலாம். கொட்டை எடுத்து போட்டுக்கலாம். இதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாம்பாருக்கு எடுத்து வச்சிருந்தோம்ல சாம்பார் மிளகாய் பொடி, நம்ம வீட்டில் பண்ணுவோம்ல குழம்பு மிளகாய் பொடி, அது வந்து இப்போ நம்ம அதில் வந்து ஒரு அஞ்சு மிளகா வச்சுருக்கோமா, நம்ம வந்து எல்லாமே நம்ம நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு மிளகு எல்லாம் வச்சுருக்கோம்னா ஆனால் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போதும். இதையும் நம்ம வந்து இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம அப்படியே இதை வச்சிடலாம். இதோட ரா ஃப்ளேவர் அந்த கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஃபைனாக நம்ம வந்து வதக்கலையில், அதனால அந்த ரா ஃப்ளேவர் எல்லாம் இப்போ போயிடும். போனதுக்கப்புறமா நம்ம புளி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் பார்க்கலாம். இது உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நம்ம உப்பு சேர்த்து மூடி வச்சிருந்தோம், ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் அந்த பொடி சாமான்கள் இது எல்லாத்தையும் இதோட இப்போ இந்த ஸ்டேஜில் கொட்டி அப்புறமா இதை நல்லா அலம்பி அதோட நம்ம விட்டுக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சுண்டை வத்த விடணும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு இது எல்லாத்தையும் அலம்பி அதில் விடணும். இந்த ஜாரு இந்த மிக்சி ஜாரு எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீனாக அலம்பி அதில் விட்டோம்னா இந்த தண்ணியிலேயே இது நல்லா கொதிக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி சேர்த்துருந்தேன்ல, ஊற வச்சுருந்தேன்ல, அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சேர்த்து மறுபடியும் கொதிக்க விடணும்.
இந்த மாதிரி நம்ம ஸ்டெப்பில் செஞ்சோன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வெளியில் வச்சிடணும். அதுக்கப்புறமா எடுத்து மறுநாள்லேருந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. நம்ம எல்லாத்துக்கூடவும் இதை வந்து சாப்பிட்லாம், தொட்டு சாப்பிட்லாம், பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழம்பு வைக்கவே நமக்கு தேவையில்லை. கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணிக்கிட்டோம்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சதையும் கொட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து நல்லா குக் பண்ணிட்டோம். இப்போ வந்து அந்த அதுவும் சேர்ந்து இதோட நல்லா இதுவாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து ஒரே ஒரு சின்ன துண்டு வெல்லம் வந்து சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையை கூட்டி கொடுக்கும். அப்படி நமக்கு பிடிக்கல அப்படிங்கன்னா நம்ம வந்து இதை விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து இது போடுறேன். ஏன் அப்படின்னா வெல்லம் சேர்த்தோன்னா அந்த அறுசுவையை நமக்கு வந்து புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே சேர்த்து சாப்பிடும் போது சாதத்தை ரைஸ் கூட நம்ம சாப்பிட்றோம்ல, அப்போ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த அந்த புளியை வந்து நான் மிக்சியெல்லாம் நல்லா அலம்பி இதோட ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து நீர்க்காக இருந்தால் தான் குழம்பு சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து கெட்டியாக தொக்கு மாரி வச்சு சாப்பிடுவாங்க. நமக்கு எந்த மாதிரி ஸ்டேஜில் வேணுமோ அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அதை அந்த குழம்பை வந்து கூட்டி குறைச்சி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது நம்ம வீட்டு சௌகரியம்தான் அது. இப்போ வந்து இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு நம்ம முடிச்சிடலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கொதிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொஞ்சமாக எண்ணெய் விட்டோம்னா மேலே சூப்பராக ரெடி ஆகிடும். ஓகே, நம்ம கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. நமக்கு வந்து இந்த ஸ்டேஜ் போதுங்கிறதுனால நான் இதோட ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் கூட கொதிக்க வச்சு தொக்கு மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை தழையை வந்து மேலெல்லாம் தூவிடலாம். தூவிட்டு அதை ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து மேலே வந்து ஒரே ஒரு சொட்டு நல்லெண்ணெய் சொட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு டூ மினிட்ஸில் வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியாக நம்மளோட பாரம்பரிய சுவையில் நம்மளோட பூண்டு, மிளகு, முருங்கைக்காய் போட்டு ஒரு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உடம்புக்கு ரொம்ப சத்தான குழம்பு இது. இந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. பாய்.
ஆமா.